நண்பர்களே வணக்கம். ஒரு ஏறக்குறைய ஒரு 35 வருஷங்களுக்கெல்லாம் அதிகமான வருஷங்களுக்கு முன்னாடி லயோலா காலேஜில் வந்து ஒரு இது மாதிரி ஒரு ஃபேர், அந்த காலேஜில் உள்ள இது வித்தியாசமான ஒரு கல்ச்சுரல்லாம் நடக்கும்போது மற்ற கேளிக்கையான இது நடக்கும்ல, அது நடந்தது. அப்போது ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு விதமான இது, சில பேர் வந்து அந்த ஜவ்வு மிட்டாய் விற்கிறவங்க மாதிரி, அதுக்கப்புறம் வந்து கலர் பலூன், அது வந்து முக்கியமாக கேஸ் பலூன், அப்படி அவங்கவுங்க அந்தந்த இதில் யங்ஸ்டர்லாம் கொஞ்சம் இது பண்ணி, அதே நேரம் அந்த ஃபுட் ஸ்டால் மாதிரி நடந்து, அப்புறம் வந்து புக் ஃபேர் எல்லாம் வச்சு, அப்போ நான் வந்து எதை செலக்ட் பண்ணேன்னா கிளி ஜோசியம் பார்க்குற மாதிரி. அப்போது அதுக்குன்னு ஒரு கிளி ஜோசியக்காரை பார்த்து அவருக்கு ட்ரைனிங் எடுத்துகிட்டு அவர்கிட்ட காசை கொடுத்து எல்லாம் பண்ணி, அவரையும் பக்கத்தில் கொஞ்சம் பக்கத்தில் தூரத்தில் வந்து ஹெல்ப்புக்கு வச்சுக்கிட்டு, அப்போ வந்து அதை இது பண்ணி அந்த ஏற்கனவே அந்த ரெண்டு பக்கம் மரங்கள் இருக்கிற அந்த ஸ்ட்ரீட்டில் தான் நடத்துகிறோம். அப்போ என்கிட்ட அது இன்டர் காலேஜ் காம்படிஷனுக்கு இடையில ஒரு கல்ச்சுரல் ஈவெண்ட்டில் அப்போ என்கிட்ட சரியான கூட்டம், அந்த இதை காமிச்சு அந்த கிளி எடுத்து கொடுத்து அந்த ஜோசியம் சொல்கிற மாதிரி அப்போ சொல்லி இது பண்ணி இது பண்ணோன்னா அது ஒரு குட்டியான ஒரு அனுபவம். அப்போ அதில் நான் வந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, நம்ம அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறோன்னா பாசிட்டிவாக தான் சொல்கிறோம். அப்போ அவர்கிட்ட வாங்கும்போதே என்ன பண்ணிட்டோம்னா அதில் வந்து அந்த பாசிட்டிவாக இருக்கிற அந்த படங்களை மட்டும் வாங்கிட்டோம். அந்த உள்ள படங்களை பார்த்து அவங்க மகிழ்ச்சிக்கு, அவங்க மனசு மகிழ்ச்சிக்கு இருக்கிற மாதிரி, அவங்க சந்தோஷப்படுற மாதிரி சில எண்ணங்களை வந்து சொல்கிறோம். அப்போ இது முழுக்க முழுக்க ஜோசியம் அப்படின்னு சொல்லும்போது சில இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது இருக்குது, பிளாக் டைப், அந்த அந்த தகடு வைக்கிறது, வசியம் வைக்கிறது, மை வைக்கிறது, அந்த மாதிரிலாம் சொல்லலை. அந்த மனசை வந்து கொஞ்ச நேரம் குசிப்படுத்துறது. இப்போ இந்த வகையில் வர்றது தான் ஒரு சோர்ந்து போயிருக்கிற ஒரு மனசை வந்து கொஞ்சம் அவங்கள வந்து உற்சாகப்படுத்துகிற மாதிரி அந்த மாதிரி இது வந்து இருக்கிற இதை வந்து செய்வோம். அப்போ அதில் பார்க்கும்போது எப்படி வரும் அப்படின்னா, இப்போ இந்த குழந்தைகளுக்கு வந்து 3D படம் பார்க்குறாங்கல்ல, அந்த 3D படங்கள் வந்து பார்க்கும்போது பெரியவங்களும் அதை வந்து ரொம்ப ரசித்து பார்ப்பாங்க நிறைய. அந்த மாதிரி அவதார் 2 அந்த மாதிரி. அப்போ அவங்களையும் அதை வந்து குசிப்படுத்துகிற மாதிரி இருக்கும், ஏமாத்துற மாதிரி கிடையாது. அந்த மாதிரியான ஒரு டேஸ்ட்டும் வந்து வாழ்க்கைக்கு வந்து தேவைப்படுது. அவங்கள ஒரு உற்சாகப்படுத்தும், சின்ன சின்ன விஷயங்களில் இது பண்ணும். அதனால் அந்த இதில் சொல்ல பண்ணோம் அவங்களுடைய அந்த கற்பனையை தூண்டி. இப்போ இன்னும் சில பேர் இப்போ ஒருத்தர் வந்து ஒரு கடற்கரைக்கு தான் ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்கும்போது கடற்கரைக்கு அப்படின்னு ஒரு ரம்மியமான நேரத்தில் வந்து ஒரு வேடிக்கை பார்க்க போகிறாங்கன்னா, அந்த இயற்கையை ரசித்தாலும் அவங்க மனசுக்குள்ளே வந்து வேறு விதமான எண்ணம் வந்து அதை பார்க்கும்போது, அதாவது மனிதர்களை விட்டு விலகி மனிதர்கள் தராத ஒரு ஆதரவையும் ஒரு அன்பையும் வந்து அந்த இயற்கை வந்து தர்ற மாதிரி இருக்கும். அதில் சொல்கிறேன். இப்போ சில பேர் வந்து மடை மாற்றுறதுக்குன்னே இந்த மாதிரி சில விஷயங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து கூட்டு போவாங்க. இன்னொரு ஒரு நிகழ்ச்சி எங்களுடைய பள்ளிக்கூடத்தில் வந்து அப்போ நிறைய அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே இப்போ வந்து நிறைய இப்போ குழந்தைங்க போய் வெளியில் போய் சர்க்கஸை பார்க்க முடியாது, தீம் பார்க்கு போய் இது பண்ண முடியாது அப்படின்னும் போது அந்த கிரவுண்ட்லேயே ஒரு சின்னதாக வந்து சர்க்கஸ் நடக்கிற மாதிரி இது பண்ணுற மாதிரிலாம் செய்வோம். அப்போ வந்து அந்த மேஜிக் காட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கேட்டார், ஒரு நார்த் இந்தியன் வந்து கேட்டார். அப்போ கொஞ்சம் ஃப்ரீ டைம், பரீட்சையெல்லாம் கிடையாது அப்படின்னும்போது அப்போது சரின்னு சொல்லிட்டோம். அப்போ அவர் நிறைய அந்த ஒரு 1 ஹவருக்கு மேஜிக் காட்டினார். பிள்ளைங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ கடைசியில் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டார். இதில் சில இதில் வந்து அந்த இதெல்லாம் வந்து சும்மா வந்து உண்மை கிடையாது, எப்படி செய்யணுங்கிறத அந்த பிள்ளைங்களை வச்சு அதையும் நான் செஞ்சு காட்டுறவா அப்படின்னாரு. அப்போ அவர் எங்கள் கரஸ்பாண்டன்ட் வந்து சொன்னார், நீங்கள் செய்கிற அந்த மேஜிக் வந்து அந்த மேஜிக்காகவே கற்பனையில் இருக்கட்டும், அதே சந்தோஷத்துலேயே அவன் இருக்கட்டும், நீங்கள் அந்த முடிச்சை வந்து அவுக்க வேண்டாம், ஏன்னா அது வந்து எப்படி செய்கிறீங்கன்றங்கிறது அந்த இதை வந்து நீங்கள் சொல்ல வேண்டாம் அப்படின்னு அப்படியே விட்டார். அதனால் வாழ்க்கையில் வந்து நம்மளை மீறிய சில கற்பனைகள், சில விதமான மனசை சந்தோஷப்படுத்துகிற இந்த மாதிரி விஷயங்களும் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நம்மளுக்கு தேவை தான். அதாவது நல்ல விதமாக அதை பயன்பட்டுச்சுன்னா அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. மிக்க நன்றி.